இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே முறுக்கு சுட்டிகிட்டு இருக்கிறோம். முறுக்கு காலையில் 6:30 மணிக்கெல்லாம் ஊற வச்சுட்டேன். இட்லி அரிசி 8 டம்ளர் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு 9:30 மணிக்கு கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக ஆட்டும் போதே வந்து பூண்டு ஒரு 3 கட்டி நல்லா உரித்து நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு, அதுலேயே கொஞ்சம் வரமிளகா போட்டு அரைச்சிட்டு, அப்புறம் கொஞ்சம் சீரகம் போட்டு அரைச்சி எல்லாம் அந்த கிரைண்டரில் மாவு ஆட்டும் போதே எல்லாத்தையும் ஒன்றா போட்டு எல்லாம் நைஸாக ஆட்டி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெண்ணெய் போட்டேன், உப்பு போட்டு ஓமம் போட்டேன். ஓமம் போட்டுட்டு பொட்டுக்கடல மாவு 4 உலக்கு எடுத்து பவுட்ரு பண்ணிவிட்டு ஜலிச்சிட்டு அதையும் வந்து இந்த மாவில் போட்டு எல்லாம் நல்லா பிசைஞ்ச வெண்ணெயெல்லாம் போட்டு எவ்வளோ போட்டிருக்கிறேன்னு பாருங்கள், அளவு காட்டுங்க. இட்லி அரிசி வந்து 1 கிலோன்னா பொட்டுக்கடல 200 போடணும், எள் 2 டீஸ்பூன், ஓமம் 1 ஸ்பூனு, வெண்ணெய் 50 கிராம் போடணும், வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும், பூண்டு உங்களுக்கு எவ்வளோ பிரியமோ அவ்வளோ போட்டுக்கலாம், பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கணும். ஆயில் வந்து கொஞ்சம் ஒரு கரண்டி காய்ச்சி அந்த மாவு பிசைஞ்சோன்னா அதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு அப்புறம் இதில் முறுக்குழாயில் போட்டு இது மாதிரி சுட்டு எடுக்கணும். இந்த மாதிரி முறுக்கு செய்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோரும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த முறுக்கு சுட்டு எங்கே கொண்டு போகிறேங்கிறத அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இந்த முறுக்கு செய்கிறது வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாம் லைக் பண்ணுங்கள். அங்கே காட்டுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.